இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இன்றைய இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையிலே மிக மிக முக்கியமாக தியான பாடலை சிந்திக்க உங்களை அன்போடு அழைப்பு விடுகிறேன். மிக குறிப்பாக ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார். இந்த முக்கியமான வார்த்தை விருப்பம். இந்த விருப்பம் என்றாலே இந்த உலகத்திலே யாருக்கு தான் இந்த ஆசை இல்லை? என் மீது யார் விருப்பம் கொள்கிறார்கள்? என்னை யார் முழுமையாக நேசித்து படுகிறார்கள்? என்னை யார் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறார்கள்? என்னை விரும்பி யார் ஏற்றுக்கொண்டு உண்மையாக நம்புகிறார்களோ அவர்களை நான் நம்பி வாழ்கிறேன். அவர்கள் மீது விருப்பம் கொள்கிறேன், அவர்கள் மீது அன்பு கொள்கிறேன், நேசிக்கிறேன், எல்லாம் நான் செய்து வருகிறேன். எனவே பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் இதை தான் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். உண்மையாக நான் யார் மீது விருப்பம் கொள்கிறேன்? என்னை படைத்த இறைவன் என் மீது விருப்பம் கொண்டுள்ளார். ஆனால் நான் யாரோ மீது இரக்கத்தையும் விருப்பத்தையும் வைத்திருக்கிறேன். என்னுடைய தோழியாக இருக்கலாம், என்னுடைய நண்பராக இருக்கலாம், என்னுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், என்னுடைய பிள்ளைகளாக இருக்கலாம் என்று பல வகையிலே நாம் பார்க்கின்ற பொழுது இவர்கள் மீது நான் விருப்பத்தை கொட்டி தீர்க்கிறேன். எனவே இவர்கள்தான் என்னுடைய உயிர், இவர்கள்தான் என்னுடைய அன்பு, இவர்கள்தான் என்னுடைய வாழ்வு என்று முழுமையாக என்னுடைய விருப்பத்தை அவர்கள் மீது கொட்டி தீர்க்கிறேன். இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்ற பொழுது சமுதாயத்திலே இதுதான் நடக்கிறது. யார் என்னை அன்பு செய்வார்கள், யார் என்னை புரிந்து கொள்வார்கள், யார் என்னை உண்மையாக விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகின்ற ஒரு வாழ்வாக இன்றைய சமுதாயமானது அமைத்து தருகிறது. எனவே பிரியமானவர்களே, இறைவன் தெளிவாக இன்று நமக்கு கூறுகின்ற வார்த்தை இதுதான். யார் உன்னை விரும்பினாலும் விரும்பாமல் போனாலும் நான் உன் மீது விருப்பம் கொள்கிறேன். நான் என் அன்பை உன் மீது முழுமையாக பொழிந்துள்ளேன். நான் உன் மீது உண்மையான அன்பை தருகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை அக்கறையோடு பார்த்து கொள்வேன். நான் எல்லா சூழ்நிலையிலும் நான் உன்னை உண்மையாக, உனக்கு உண்மையாக இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன் சொல்லுகின்ற அந்த உண்மையான வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? என் மீது இறைவன் உண்மையாக விருப்பம் காட்டுகிறார், விருப்பம் கொண்டிருக்கிறார். அதனால்தான் இதுவரை என்னை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்ள இன்றைய தியான பாடலானது நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, இதை நாம் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். இனி நான் இந்த சமுதாயத்தில் தேவையற்ற பொருட்கள் மீது, நிலையற்ற பொருட்கள் மீது, நிலையற்ற நபர்கள் மீது நான் அன்பு செய்வதை விட மேலாக என் இறைவன் மீது விருப்பத்தை வைக்க முன் வருகிறேனா? அந்த விருப்பத்திலே உண்மையான அன்பையும் மகிழ்ச்சியும் பாசத்தையும் நான் இறைவன் மீது பொழிவதற்கு, என் இறைவன் மீது நான் பொழிந்து அந்த உண்மையான அன்பையும் உண்மையான இறைவன் மீது உள்ள விருப்பத்தையும் நான் இறைவனிடம் காட்ட முன்வர இன்றைய நாளிலே நாம் அனைவரும் முயற்சிப்போம். இறைவனிடம் நாம் அனைவருமே வேண்டி செபிப்போம். ஆண்டவரே, உண்மையான விருப்பத்தை நான் அறிந்து கொள்ள, உண்மையான விருப்பம் உன் மீது மட்டும் நான் வைக்க எனக்கு உதவி புரியும். ஆமென்.